பூஜை முடிந்த கையோடு விற்பனை செய்யப்பட்ட சூர்யா நாற்பத்தி ஏழு. காதலருடனான தனது திருமணத்தை நிறுத்திட்டாங்களா பிரபல நடிகை? வாங்க என்னன்னு விவரமா பார்க்கலாம். நடிகர் சூர்யா நடிப்புல இந்த ஆண்டு வெளிவந்த ரெட்ரோ திரைப்படத்துக்கு ஓரளவு நல்ல வரவேற்பு இருந்தது. ஆனா ஓஜி சூர்யாவை மீண்டும் எப்போ திரையில பார்ப்போம்னு அவருடைய ரசிகர்கள் ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த எதிர்பார்ப்ப நடிகர் சூர்யா கருப்பு திரைப்படம் மூலம் பூர்த்தி செய்வார்னு எதிர்பார்க்கப்படுது. ஆர் ஜே பாலாஜி இயக்கத்துல உருவாகி இருக்கிற இந்த திரைப்படம் இந்த ஆண்டு வெளிவந்திருக்க வேண்டிய நிலையில சில காரணங்களால அடுத்த ஆண்டு வெளிவர இருக்கு. இதைத் தொடர்ந்து இயக்குனர் வெங்கி அட்லூரி இயக்கத்துல நடிகர் சூர்யா நடித்து வரும் சூர்யா நாற்பத்தி ஆறு திரைப்படத்தோட படப்பிடிப்பு விறுவிறுப்பா ஒரு பக்கம் நடந்துட்டு வருது. இந்த நிலையில கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி சூர்யா நாற்பத்தி ஏழு திரைப்படத்தோட பூஜை போடப்பட்டிருக்கு. இயக்குனர் ஜித்து மாதவன் இயக்கத்துல உருவாகும் இந்த படத்துல நஸ்ரியா நசீம், நஸ்லன் ஆகியோர் நடித்திருக்காங்க. இந்த படத்தோட பூஜை போடப்பட்ட கையோடு ஓடிடி உரிமை விற்பனையும் செய்யப்பட்டிருக்கு. நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் இந்த படத்தை ரூபாய் இருபத்தி மூன்று கோடிக்கு தற்போது வாங்கி இருக்கு. இது அடிப்படை விலைதான். படம் திரையரங்குல எவ்வளவு வசூல் செய்யுதோ அதை பொறுத்து மீதி விலை ஓடிடி நிறுவனத்திடமிருந்து தரப்படும்னு சொல்லப்பட்டிருக்கு. தமிழ் சினிமால இருக்கிற பல முன்னணி நடிகைகள் இப்போ திருமணம் செஞ்சு செட்டில் ஆயிட்டு வராங்க. இந்த நிலையில நடிகை nivethapethuraj சில மாதங்களுக்கு முன்னாடி தன்னுடைய காதலரோடு எடுத்த புகைப்படத்தை வெளியிட்டு தனக்கு நிச்சயதார்த்தம் முடிந்ததா சொல்லி இருந்தாங்க. இவங்க பிரபல தொழிலதிபர் ரஜி திப்ரான திருமணம் செய்ய இருப்பதா சொல்லிட்டு அவரோடு எடுத்த புகைப்படங்களை வெளியிட்டு இருந்த நிலையில அடுத்து திருமணம் எப்போன்னு ரசிகர்கள் எல்லாம் கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சுட்டாங்க. nivethapethuraj சமூக பிரச்சனைகள் குறித்து நிறைய சோசியல் மீடியால பேசி பதிவிட்டு வந்த நிலையில தன்னுடைய திருமணத்தை பத்தி எந்த ஒரு விவரத்தையும் வெளியிடவே இல்லை. இந்த நிலையில தன்னுடைய சோசியல் மீடியா பக்கத்துல அவர் காதலரோடு எடுத்த புகைப்படங்களை எல்லாம் நீக்கி இருக்காங்க. அதோட அவரை அன்ஃபாலோவும் செஞ்சிருக்காங்க. இதை பார்த்த ரசிகர்கள் நிவேதா பெத்துராஜ்க்கு திருமணம் நடக்குமா நடக்காதான்னு குழப்பத்துல இருக்காங்க. மேலும் நடிகை nivethapethuraj தரப்புல இருந்து இது வரைக்கும் எந்த தகவலுமே வெளியிடப்படல.